எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ரிஸ்கான வேலையெல்லாம் வருமா அப்படிங்கிறது தெரியலங்க. ஆக்சுவலா இந்த தோஸ்த் வண்டியை எடுத்துட்டு வந்து வாடிக்கையாளர் ரெண்டு போல்ட் ஏசி மோட்டாரை இன்ஜின்ல ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய போல்ட் கட் ஆயிருக்கு, அதை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்க, நம்ம அந்த போல்ட்டை போய் பார்த்தா அந்த போல்ட் பக்கத்துல போய் வெல்டிங் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் எட்டக்க கட் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வெல்டிங் ராடை ஒன்னா ஜாயின் பண்ணி அந்த கட்டான போல்ட் மேல கை நடுக்காம எடுத்துட்டு போய் முக்கியமா அந்த அலுமினிய பாடியும் அந்த கட்டான போல்ட்டையும் டாக்கா பண்ணிடாம கட்டான போல்ட் மேல கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் மெட்டலை எடுத்துட்டு வந்து மேல ஒரு நெட்டை வச்சு அதையுமே ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ல பக்காவா ஹீட் பண்ணி தண்ணியை ஊத்தி கூலிங் பண்ணி லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு சில நண்பர்கள் இதையெல்லாம் ஓட்டை போட்டு ரொம்ப சர்வ சாதாரணமா எடுத்துடலாம், நீ எதுக்கு வெல்டிங் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. இந்த மாதிரி இடங்கள்ல ஓட்டை போட்டு எடுக்க முடியுமா அப்படிங்கறத மனசுல வச்சுக்கிட்டு அப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் நீங்க எந்த ஊர் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆக்கூர் முக்குட்டுல நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு போல்ட்டுமே சக்சஸ்ஃபுல்லா வெல்டிங் பண்ணி வெல்டிங் பண்ணி வெளில எடுத்துட்டோங்க. என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.